நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்களவே. நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ரெக்யூர்மெண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் இரண்டு வகையான போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. அதோடைய ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாங்கள். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டுடைய அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் டேட்டா வந்துட்டு நோட்டீஸ்குள்ள கிளிக் பண்ணி ரெக்கமெண்ட் கிளிக் பண்ணீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி இந்த அப்டேட் தான் வந்து இதுல வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுல நீங்க திரையில பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப மூணு லிங்க் தான் பார்க்குறோம். ஜஸ்ட் இது வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். இதை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். இதுக்குள்ள வந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஷார்ட் நோட்டிபிகேஷன் தான் வந்து டேரக்ட் ரெக்யூமெண்ட்ஸ்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. Senior court assistant cum senior programmer, junior court assistant cum junior programmer, இந்த இரண்டு வகையான போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்டேட் ஓப்பன் ஆயிடும். மறுபடியும் சொல்றோம், இந்த நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் இருக்குது. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போதான் புதுசாக ரிஜிஸ்டர் பண்ண வந்து கொடுத்துக்கலாம். மறுபடியும் வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டருக்கு டு ரிஜிஸ்டர் வந்து பார்க்க போறீங்க. ஒன்ஸ் நீங்க இப்போ ஐடி பாஸ்வேர்டு கிளிக் பண்ணிட்டு டேரக்டா உள்ள போயிடணும். ஸோ அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நேமா இருக்கட்டும், date of birth, mobile number, email I D, so இதெல்லாம் வந்து கரெக்டா வந்து கொடுத்து சக்சஸ்ஃபுல்லா நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் நம்ம ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் நம்ம வந்து பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா group B non gazetted posting வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஆறு போஸ்டிங் வந்து சீனியர் கம் அசிஸ்டன்ட் வந்து ப்ரோக்ராமர் கொடுத்துருக்காங்க. இருபது posting junior court assistant cum junior ப்ரோக்ராமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது senior court assistant cum senior ப்ரோக்ராமருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் லெவல் எயிட்டுக்கு வந்து கொடுத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபா சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எல்லாத்துக்குமே வந்து அப்ளிகபிள். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, உடல் ஊனமுறை, எக்ஸ் சர்வீஸ்மென்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி இல்லையா மாஸ்டர் டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிச்சு சிக்ஸ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அப்படியும் இல்லையா பேச்சுலர்ஸ் கம்ப்ளீட் சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். அறுபது percentage mark, seven years experience இல்லைன்னா டிகிரி இன் லா எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் நான்கு செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் செட்டப் ரிட்டன் டெஸ்ட் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல வந்து இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் காம்பரேஷன் கொஸ்டின் எதோட ரிலேட்டட் இருக்கும்னா general English, general awareness, reasoning and aptitude இதை பேஸ் பண்ணி இருக்கும். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் ஆப்டிடியூட் டெஸ்ட், மூன்றாவது வந்து பிராக்டிகல் ஆப்டிடியூட் டெஸ்ட், நாலாவது ரவுண்ட் வந்து இன்டர்வியூ பேஸ் பண்ணி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து junior court assistant cum junior program direct recruitment level six கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பது வயசு இருந்தாலே போதும். S C, S T, O B C, ex serviceman, உடல் ஊனமுற்றவர்கள் யார் வேணும் விண்ணப்பிக்கலாம். பேச்சுலர்ஸ் இன்ஜினியரிங் இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் written test, objective technical aptitude, practical aptitude, interview இந்த நான்கு பேஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமது சென்னை லொகேஷனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அப்ளைங் முன்னாடி க்ளோசிங் டேட் வந்து இருபத்தி ஏழு ஆறுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. So examination fees general category ஓபிசிக்கும் ஆயிரம் ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், உடல் ஊனமுற்ற இருக்கீங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல தான் நீங்க வந்து விண்ணப்பிக்க போறீங்க. ஸோ ஆன்லைன்ல தான் பேமெண்ட்டும் பண்ண போறதா டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம புதுசா ரெஜிஸ்டர் பண்றதுக்கான அந்த டீடைல்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ தெரியல இந்த மாதிரி லோடிங் ஆகி வந்துடும். ஸோ லோடிங் ஆகி வந்ததுக்கப்புறம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன்ஸ் வந்து படிச்சுட்டு டேரக்டா உள்ள போனீங்கன்னா நீங்க என்ன போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து போஸ்டர் கூட உட்காந்துரும். அதுக்கப்புறம் நேமா இருக்கட்டும், மொபைல் நம்பர், அதை சேம் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, email I D, confirm email I D, இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு ஓடிபி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்க மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ற மாதிரி இருக்கும், இமெயில் ஐடி வெரிஃபை பண்ற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் I agree கொடுத்துட்டு இந்த கேப்சா என்ன நம்பர் இருக்குதோ அது அப்படியே இங்க வந்து நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த ஜஸ்ட் வந்து இந்த ரீகேப்சா வந்து கொடுத்தாலே போதும் மேடம். இல்லைன்னா இது வந்து நீங்க சேஞ்சஸும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்க வாய்ஸ் ரெக்கார்டும் இதுல வந்து கொடுத்துருக்காங்க, அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல தான் நீங்க வந்து டைப் பண்ற மாதிரி இருக்கும். ரீவெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆயிடும். So application basic information, document uploading, அதுக்கப்புறம் ஆன்லைன்ல பேமெண்ட் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ரிவியூ, அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்க போறீங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன் மணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோடைய அப்ளை பண்ற லிங்க், அபிஷியல் வெப்சைட் லிங்க், அதே மாதிரி நோட்டிபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துருக்கோம், அதே காப்பி எடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் லேட்டஸ்ட் கொரிஸ் நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டேரக்டா வந்து கன்ஃபார்ம். இந்த மெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க பிசினஸ் டீடைல்ஸ்க்கு எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் நீங்க வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே ஆட் டு கார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ப்ராடக்ட் வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். ஜஸ்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேவையான ஆப்டிடியூடு வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து கொடுத்துருக்கோம் மெட்டீரியல், அதையும் வந்து கீழே வந்து ஆட் டு கார்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
So thank you friends, thank you so much, all the best for your career.